தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
அவங்கள வந்து நிச்சயமாக நாங்கள் வந்து சொல்லித்தான் ஆகணும். காரணம் என்னென்னா, இதை போல் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் இது பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக ஊரப்பாக்கத்துலேருந்து இங்கே வருவாங்க. அது அதை முக்கியமாக சொல்கிறேன், எங்களோட எங்களோட இது சீனியர் மெம்பர் அவங்க அவங்க இதுக்காக ஊரப்பாக்கத்துலேருந்து வருவாங்க. அவங்க மட்டும் இல்லை, இந்த சோஷியல் கான்ட்ரிபியூஷனை கொண்டு வரணுன்றதுக்காக இவங்களுடைய மகன் மர வந்து மனமார வருக வருகன்னு வரவேற்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த எங்களுடைய இந்த- இந்த அமைப்பில் வந்து தொடர்ந்து ஆஹ், ஒரு மிக மிக சிறப்பான அளவில் இங்கே வந்து தையல் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றிருக்கு. அதை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம்னாக்க அதற்கு காரணமான அந்த டீச்சர் அகிலா அவர்களை வந்து வருக வருக வரவேற்கிறோம். ஆஹ் இது எல்லாவற்றையும் தாண்டி இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு அரவணைத்து கொண்டு போகக்கூடிய ஆஹ் மிகப்பெரிய பணி வந்து தேவி மதிமாறன் அவங்க செய்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் thanks இந்த நேரத்தில். ஸோ எல்லா மெம்பர்ஸும் ஒவ்வொரு மெம்பர்ஸையும் நான் வந்து தலைவணங்கி வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இவ்வளவு பொறுமையாக அழகாக வரவேற்புரை நல்கிய எங்களுடைய தலைவியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பாக சொல்லணும். இவர்களும் இவர்களுடைய அன்பு கணவர் ராஜராஜன் சார் அவர்களும் சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் விஷன் அகாடமி அப்படிங்கிற ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தை திறம்பட நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அதில் இருக்காங்க. இவங்களுடைய மோட்டோ முக்கியமான இதுவே வலை தமிழ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் இது மூலமாக தமிழை வந்து மாணவர்களுக்கு, அயல்நாட்டில் உள்ள அத்தனை மாணவர்களுக்கும் தமிழ் கற்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருந்தால். அடுத்ததாக எங்களுடைய நங்கநல்லூர் மகளிர் மன்றத்தினுடைய இந்த ஆண்டிற்கான செயல்பாடுகள், நாங்கள் என்னெல்லாம் சாதனை புரிந்தோம் அப்படிங்கிறத எங்களுடைய the great smiling beauty Missus Devi Mathimaran அவர்களுடைய வாயால சொல்ல கேட்கறது தான் ரொம்ப அழகு. எஸ்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். I am very thankful to Missus Durga Devi, one sixty seven ward councillor. ஏன்னா அவங்க டைம் எடுத்து வந்திருக்காங்க அவங்க பிஸி ஷெடியூலில். So I welcome you, ma'am. அதுக்கப்புறம் நம்ம சம்மர் கேம்ப் குட்டீஸ் எல்லாம், ஹாய் குட்டீஸ். என்ன சத்தமே காணோம்? ஹாய் சொல்ல மாட்டீங்களா? ஓகே. அதுக்கப்புறம் அகிலா, அவங்க தான் டீச்சர். இப்போ ரொம்ப ப- பிரபலமான எங்கள் நங்கநல்லூர் இது இதில் வந்து அவங்க ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அவங்க டீச்சிங் மட்டும் இல்லை. இப்போ எங்கள் ரோட்டரி வந்து ரெண்டு மெஷின் வாங்கி கொடுத்தாங்க, எங்களுக்கு டொனேஷன் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு மெஷின் வச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, டீச்சர் இவங்க மாலதி ஒருத்தங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எந்திரிச்சு நில்லுங்க அகிலா. அவங்க சொன்னாங்க, பன்னெண்டு நாளில் ஒரு பிளவுஸ் ஒரு சுடிதார் தச்சுக்கலான்ட்டு. யார் தையல் தெரியாதவங்க கூட. நாங்கள் நம்பல, ஆனால் நடந்துச்சு. வந்தவங்க எல்லாம் ஒரு ஒரு செட்டாக தச்சு காட்டுவாங்க கடைசியில். ஸோ அதுக்கு கண்டிப்பாக we have to give the big applause. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக திட்டம்.
மாட்டாங்க, ஒன்று சூப்பராக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ எங்கள் டென்த் வந்து tailoring batch is going to happen on the June June tenth வந்து எங்கள் இன்னொரு டைலரிங் கிளாஸ் நடக்க போகுது. அது பத்தாவது டைலரிங் கிளாஸ். இது பத்தாவது சம்மர் கேம்ப் மாதிரி பத்தாவது டைலரிங் கிளாஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. யாரை ரெஜிஸ்டர் பண்ணுமோ அப்புறம் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம் அதே நம்பரில். Thank you Akila for coming. So அவங்கள ஹானர் பண்ணலான்ட்டு இருக்கோம். இதே மாதிரி திருக்குறள் போர்டு ஒன்று வச்சுருக்கோம். எத்தனாவது தெருவில் சுபா? முப்பத்தி ஏழாவது தெரு எக்ஸ்டென்ஷனில். அது இவங்க நம்ம சுபா இருக்காங்க இல்லையா, அவங்க பெரிய ஜீனியஸ், யோகாவில் இருக்கட்டும் தமிழில் இருக்கட்டும். ஸோ அவங்க சொன்னாங்க நான் எழுதி ஆகணும் திருக்குறள் எனக்கு தினம். ஸோ அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு போர்டு ஒன்று நம்ம வச்சோம். அவங்களும் பானுமதி ராகவன்ட்டு ஒருத்தவங்க அவங்க வீட்டில் தான் வச்சுருக்கோம். ஸோ டெய்லி ஒரு திருக்குறள் எழுதுவாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா சில நேரம் என்ன தான் இருந்தால் நம்ம மனுஷங்க தானே உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் போர்டு எழுதுறதுக்கு முடியாமல் இருக்க போது அங்கே ரெண்டு ஆட்டோ டிரைவர்ஸ் அவங்களே சொல்லாமல் போர்டு எழுதுனாங்க. அவங்கள சிறப்பு பண்ணுறதுக்கு அவங்க கூப்பிட்ருக்கோம். அவங்க ரெண்டு பேர் தான், மிஸ்டர் தினேஷ் அப்புறம் மிஸ்டர். Because நம்ம வந்து யாரும் சொல்லி கூட இந்த காலத்துல என்ன செய்ய மாட்டாங்க. திருக்குறள் எழுதுறது எல்லாம் யோசிப்பாங்க. திருக்குறள் எழுதுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அதை நம்ம சொல்லாமல் எழுதுனதுனால அந்த சிறப்புக்கு அவங்கள ஹானர் பண்ணுறதுக்கு வர சொல்லியிருக்கோம். வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உட்காருங்க, ஒரு கை தட்டலாம்ல அவங்களுக்கு, எவ்வளோ அழகான வேலை பண்ணியிருக்காங்க. ஸோ எங்கள் மன்றத்தை பற்றி சொல்லணும்னா இது வந்து கவுன்சிலர் லோகநாயகி குலசேகரன் மேம் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சுது. நான் ஜாயின் பண்ணது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி. எங்கள் மாமியார் கூட வந்தேன் இந்த மன்றத்துக்கு. ஏன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தான் இதில் இருந்தாங்க முன்னாடி, சீனியர்ஸ். ஸோ நான் சும்மா கல்யாணம் ஆன புதுசில் வந்து பார்ப்பேன், ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க எல்லாத்தையும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா லோ செக்ரட்டரி செக்ரட்டரிஷிப் யாருக்கா கொடுக்கலான்ட்டு இருக்கேன் நெக்ஸ்ட் இயர். ஸோ இது என்னன்னா இந்த மன்றத்தில் நிறைய சிறப்பான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் மாமியார் அப்போ மெம்பராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் மெம்பர் ஆனாங்க. அவங்க பழைய மெம்பர்ஸ்லாம் இப்போ இல்லை, ஒரு டிரான்சாக்ஷன் பீரியட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ புதுசாக வந்து ஒரு கிட்டத்தட்ட நாற்பது பேர் இருக்கோம் இந்த மன்றத்தில், ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ மன்றத்தில் நாங்கள் வந்து என்னென்ன பண்ணுவோம்னா ஸ்கூலில் வந்து இந்த சில்ட்ரன்ஸ் டே இந்த காம்படிஷன்லாம் வைப்போம் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில். அதே மாதிரி ஆரம்பத்தில் இவங்க சொன்ன மாதிரி இந்த ரெயின் ஹார்வெஸ்டிங் எல்லாம் பண்ணியிருக்கோம். அது போல் பாரதியார் தினத்தன்னைக்கு அவர் பிறந்த நாள் அன்னைக்கு பாரதியார் குட்டி பசங்களை பாரதியார் மாதிரி வேஷம் போட்டு காம்படிஷன்லாம் வைப்போம். நிறைய காம்படிஷன்ஸ் வச்சுருக்கோம், எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கோம் இத்தனை வருஷத்தில். இந்த வருஷத்தில் போன வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரிங் கிளாஸு சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. பத்தாவது டைலரிங் கிளாஸ் நடக்க போகுது. அப்புறம் நம்ம சுபா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் யோகா டீச்சர் இந்த சம்மர் கேம்புக்கு, பத்தாவது சம்மர் கேம்ப் இது. அவங்க வந்து யோகா டீச்சர் டென் இயர்ஸாக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப சின்சியராக வந்து டெடிக்கேட்டடாக சொல்லிக் கொடுப்பாங்க. சூரிய நமஸ்காரம்லேருந்து ஆச்சரியப்படுவீங்களே இவ்வளோ அழகாக பசங்க பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இந்த மன்றத்தில் நம்ம வந்து மன்ற ஆமாம், இந்த மன்றம் வந்து நம்ம ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்களா, பிள்ளைங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற இடம், அதுதான் எங்கள் மன்றம். அதுக்கு நிறைய பேர் பாடுபட்டிருக்காங்க. திருக்குறள் பேரவையிலேருந்து பெரியண்ணன் சார், அப்புறம் நரசிம்மன் சார், அதுக்கப்புறம் நம்ம ராஜராஜன் சார், அப்புறம் எங்கள் மாமனார் குணசேகரன், இப்போ இல்லை அவங்க. ஸோ அவங்க எல்லாம் சேர்ந்து பாடுபட்டு அப்புறம் நம்ம ரமணி சார் வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க இந்த பில்டிங் கட்டடம் வர்றதுக்கு. அப்புறம் சுந்தரராஜன் சார், அந்த மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள்லாம் சேர்ந்து தான் அந்த கட்டடம் வந்திருக்கு. ஸோ அந்த கட்டடத்தில் வந்து எப்படி சம்மர் கேம்ப் ஆரம்பிச்சுதான், இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி சம்மர் கேம்ப் வந்து வசதியானவங்க தான் போக முடியும். உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. அதனால கொஞ்சம் நார்மலாக என்ன சொல்ல, நார்மலாக இருக்கிற பசங்களும் சம்மர் கேம்ப் வந்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி ஆரம்பிச்சுது. அப்போ ஒரு வாரம் வச்சோம் நாங்கள், ஃபுல் டே வச்சுருந்தோம். ஆனால் அந்த பிள்ளைங்களை சமாளிக்க முடியல, நாலு நாளுக்கு மேலே ரொம்ப வாழாயிடுச்சு. ஸோ அதனால் ஃபோர் டேஸ் ஆக்கிட்டோம். அதே ப ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா நாலு நாள் அவங்க கற்றுக்கிறது வந்து கடைசி நாள் பெர்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சும்மா விளையாண்டுட்டு இருக்கோம் ஒரு குழந்தை, அது அழகாக டான்ஸ் ஆடும், அழகாக திருக்குறள் சொல்லும், எல்லாம் பண்ணும். அந்த மாதிரி நாங்கள் விதவிதமாக அதனால கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இந்த அடுத்த ஜென்ரேஷன் நம்ம தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லணும். இந்த இடத்துல என்ன ஆச்சரியம்னா, இவங்க யோகா கிளாஸ் சொல்லியிருக்காங்க, எல்லாம் அவங்க அப்பா அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பழக்கடை வச்சுருக்காங்க. அவங்க பொண்ணு எங்கே, அது போலீஸ்கார பொண்ணு எங்கே வரலையா வேணும் நீ? ஓகே, அவள் என்ன பண்ணா நேராக ரோட்டில் போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணிட்டா அவங்க அப்பா அம்மாவுக்கு அங்கே. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்க கற்றுக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் சம்மர் கேம்பே ஆரம்பித்தோம். அப்புறம் நம்ம திருக்குறள் ஆ மகளிர் மா தினமணிக்கு நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, முன்னாடி டீச்சர்ஸை ஹானர் பண்ணியிருக்கோம், ஹெச்எம்மை ஹானர் பண்ணியிருக்கோம். நாங்கள் ஹானர் பண்ணவங்க வந்திருக்காங்க, இங்கே கனகவழி இருக்காங்க முன்னாடி. ஸோ நாங்கள் யாரை ஹானர் பண்ணுவோன்னா பிரபலமாக இருக்கிறவங்க ஹானர் பண்ண மாட்டோம். யார் அவ்வளோ பிரபலமாக இல்லாமல் சேவை பண்ணுறாங்களோ அவங்கள ஹானர் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி உபேசம் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே அவங்கள ஹானர் பண்ணியிருக்கோம். இந்த தடவை நாங்கள் நர்சஸை ஹானர் பண்ணியிருக்கோம். ஒரு தடவை நாங்கள் வந்து இந்த சூரியன் எஃப்எம்ல வந்து ஒரு அவங்க பேர் என்ன, ஆ சூரியன் எஃப்எம்ல வந்து சரி அப்புறம் ஒன் செகண்ட் ஜஸ்ட் நிறைய பிளட் என்ன பிளட் டொனேஷன் கேம்ப் ரோட்டரி கூட சேர்ந்து செஞ்சுருக்கோம். நிறைய பிளட் டொனேஷன் கேம்ப் கொடுத்துருக்கோம், நிறைய பிளட் கொடுத்துருக்கோம். அப்புறம் விஹெச் ஹாஸ்பிட்டலில் விஹெச்எஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஐ கேம்ப், ஹீமோக்ளோபின் செக்கப் சின்ன பொண்ணுங்களுக்கு, அதுக்கப்புறம் ஜென்ரல் செக்கப் எல்லாருக்கும் எல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த பண்ணுறதுலாம் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் கவனிச்சிங்கன்னா பேப்பர்ஸில் வரும், லோக்கல் பேப்பர்ஸில் வந்திருக்கு.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் எக்கச்சக்க சேவை பண்ணிகிட்ருக்கோம். பட் எங்களுக்கு வந்து என்னென்னா ரொம்ப பெரிய இது கிடையாது. எங்களுக்கு என்ன தோணுறதோ எல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசி பண்ணிவிடுவோம். எங்களுக்கு என்ன தோணுதோ வித விதமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஒவ்வொருத்தர் வருஷமாக. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் வந்து ரீடிங் எல்லாம் நிறைய பேருக்கு க ரீட் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களே, பசங்க படிக்கிறது இல்லைன்ட்டு. வாய் விட்டு படிக்கிறது கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ஸ்கூலில் வந்து இங்கே முருகன் கோயில் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம பரிமளாவும் அப்புறம் பானு பானுமதி ராகவன் சேர்ந்து அந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவோம். திருக்குறள் சொல்லி கொடுத்துருக்காங்க நீலாம்பிகை இங்கே முன்னாடி, அப்புறம் பரிமளா, சுபா எல்லாம் போய் திருக்குறள் சொல்லி கொடுத்துருக்காங்க ஸ்கூல்ஸில். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்க கேன்சர்னால. அவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்தோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலைக்கு போக முடியல, வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ்லாம் கொடுத்து எங்கள் மெம்பர்ஸ்லாம் நிறைய டொனேஷன் பணம்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க நல்லா இருக்காங்க. நடுவில் அந்த பொண்ணு வந்து அவங்க பொண்ணு ஸ்கூலை விட்டு நின்றுடுச்சு. ஏன்னா அவங்க அப்பா இறந்து போனால் திடீர்னு எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. ஸோ இப்போது திருப்பி ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பெருமை எங்கள் எல்லாருக்கும் உண்டு. ஸோ எல்லா மெம்பர்ஸும் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லாம் இப்போ ஒரு சின்ன விஷயம்னா எல்லாம் டொனேஷன் கொடுப்பாங்க. இப்போ இந்த சம்மர் கேம்ப் கூட நிறைய டொனேஷன் வந்திருக்கு. ஸோ ஆல் the டோனர்ஸ்க்கு ரொம்ப நன்றி, யார் யார் என்னெல்லாம் கொடுத்துருக்கீங்களோ சிறப்பாக. அதே மாதிரி டீச்சர்ஸ் இங்கே வந்து டீச்சர்ஸ் டெடிக்கேட்டடாக சுபாவாக இருக்கட்டும், அப்புறம் காஞ்சனாவாக இருக்கட்டும், திருக்கு என்ன பாரதியார் பாட்டுக்கு, அதுக்கப்புறம் பரிமளா வந்து திருக்குறள், பரிமளா அண்ட் லாவண்யா, அதுக்கப்புறம் வேறு யார், ஆ டான்ஸ் டீச்சர்ஸ் ரெண்டு குட்டீஸ் அங்கே இருக்காங்க. இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. அவங்க அழகாக எல்லாமே ஆடுறாங்க. இந்த வெயிலில் வந்து கஷ்டப்பட்டு வேர்க்க விறுவிறுக்க விடாமல் ஆடிட்டு இருக்காங்க. பசங்களை மேனேஜ் பண்ணி நல்லா அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ கடைசியில் நீங்கள் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்ப்பீங்க கொஞ்சம் நேரத்தில். ஸோ தேங்க்யூம்மா very much for coming and teaching. இவங்க பிஎம்எஸ் ஸ்கூலில் நம்ம லதா மேம் மூலமாக வரோம். லதா மேம் பற்றி என்ன சொல்லணும்னா, நாங்கள் இந்த ஆரம்ப காலத்துலேருந்து அவங்க ஸ்கூல் பசங்களை தான் யூஸ் பண்ணுவோம். அந்த ஃபர்ஸ்ட் ரேலி நடந்தது நம்ம ஊரில், அதனால் மழைநீர் சேமிப்பு ரேலி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்க ஸ்கூல் பசங்க தான் இந்த ஸ்கூல் இந்த ஊரில் ஃபர்ஸ்ட் ரேலி நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரேலிக்கு சிறப்பாக அவங்க பசங்க வந்தால் ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஸோ ஏதாவது கேம்ப்னா கூட நம்ம பிள்ளைங்க வேணும்னா அவங்க வீ அவங்க ஸ்கூலில் நம்ம பாரதியார் இதெல்லாம் வச்சுருக்கோம், டீச்சர்ஸை ஹானர் பண்ணியிருக்கோம். நிறைய அவங்க சிறப்பு உண்டு. So thank you very much Latha. இன்றைக்கி லதாவை நாங்கள் ஹானர் பண்ணலான்ட்டு இருக்கோம். அவங்களோட இத்தனை வருஷம் சப்போர்ட்டுக்கு ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மேலே she supporting us. அப்புறம் துரைராஜ் சார் இந்த சம்மர் கேம்புக்கு பசங்க எல்லாம் கவலைப்படாதீங்க நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி அந்த குளத்து பக்கத்தில் போய் எல்லாரும் சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க பேத்தியும் வந்திருக்கா, எங்கள் கேம்பில் இருக்கா. அண்ட் நம்ம ஜெயரா ஜெயா சூரியநாராயணன் பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க, அவசர அவசரமாக வந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப சிறப்பு.
ஸோ இந்த மாதிரி எங்கள் மன்றத்தில் பார்த்தீங்க எல்லாம் சிறப்பாக. நம்ம ஜமுனா ஒரு லா இன்கமிங் லாயர், அதே மாதிரி நம்ம வசந்தி மேம் டீச்சிங்க்கு எல்லாம், சரோஜ் ரமணி, அப்புறம் பிரேமா, யார் சுபா, யார் யாரும் விட முடியாது. எல்லாரும் ஒரு ஒரு வகையில் பெரிய ஆட்கள் தான். ஸோ எல்லோரும் சேர்ந்து அமைப்பில் இருக்கோன்னா நாங்களும் ஒரு சத் சங்கமாக நாங்கள் ஒரே மனசு ஒரே எண்ணங்களோடு இருக்கிறதுனால எல்லாம் ஒன்றா இருக்கோம். அதுக்கப்புறம்
செயல்பாடுகள் அனைத்தையும்
நான் முக்கியமாக இந்த பேரண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய கைத்தட்டு தரணும். இந்த வெயிலில் வந்து அந்த குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்க பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அந்த குழந்தைங்கள வந்தாங்க பாருங்கள், காலைல எழுந்துச்சி அழகாக வந்தது, அதுக்கு ஒரு நன்றி. Thank you very much.
எங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் மிக சிறப்பாக வடிவமைத்து கூறினாங்க. இதே போல வருகின்ற ஆண்டுகள்லையும் நிறைய நாங்கள் பண்ணணும். இதற்கு முன்னாடி எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து நிகழ்ச்சியை தொடர்றதுக்கு முன்னாடி ஒரு குரூப் ஃபோட்டோ செஷன் நாங்கள் எடுத்துக்கிறோம். மெம்பர்ஸ் ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் மேடைக்கு வந்துருங்க.
உன் குரூப்பில் வராத அவ்வளோ பெருசு.
All of you smile. Okay. Thank you, thank you children, thank you members.
குட்டீஸ் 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 குட்டீஸ்
All of you sit down, sit down students. ஒரு டென் மினிட்ஸ் பண்ண போறோம். ஆமா, திருக்குறள்ல வந்து அதாவது உலகம் ஃபுல்லா பரப்ப விடணும் அப்படிங்கிற பெரிய நோக்கத்தோடு அந்த பில்டிங்கோட இதுலயே திருக்குறள் பேரவை அப்படிங்கிற அமைப்பின் மூலமா எத்தனையோ குழந்தைகளுக்கு வந்து திருக்குறள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் சொன்ன ஒவ்வொரு குழந்தைகளுக்குமே தமிழக அரசு சார்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வரை நன்கொடைகளும் வழங்கி கொண்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த வகுப்புகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
அதை வந்து ஒவ்வொரு தெருவிலும் நம்ம வந்து கொண்டு போய் சேர்க்கணும், அந்த திருக்குறள் எழுதணும் அப்படிங்கிற மோட்டிவேஷன் எங்க உறுப்பினர்கள் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த ஒரு நோக்கத்துல தான் நம்முடைய நங்கநல்லூர் முப்பத்தி ஏழாவது தெரு எக்ஸ்டென்ஷன்ல பானுமதி ராகவன் அப்படிங்கிறவங்களுடைய வீட்டு வாசல்ல அந்த போர்டை எழுதுறதுக்கு எங்களுக்கு காம்பவுண்ட்ல கொடுத்தாங்க. நான் தான் முதல்ல அதை எழுதிட்டு இருந்தேன். நடுவுல கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை, உடல்நலம் சரியில்லாதனால என்னால தொடர்ந்து அதை எழுத முடியல. தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷமா அதை நாங்க எழுதிட்டு இருக்கோம். அப்போ அந்த காம்பவுண்ட்ல பானுமதி அம்மா இருக்கிறவரில் அவங்க பண்ணுவாங்க. அப்போ இங்க வந்திருக்கிற சிவகுமார், ஜெயக்குமார் அண்ட் தினேஷ், ஜெயக்குமார் அண்ட் தினேஷ் மதிப்பிற்குரிய இந்த ரெண்டு சகோதரர்கள் வந்து அங்க ஆட்டோ ஸ்டாண்டு, ஆக்சுவலா அங்க வந்து ஆட்டோ ஓட்டுற ரெண்டு பேருமே அங்க இருப்பாங்க. அவங்களுக்குள்ள என்ன மனதுல தோன்றினதோ என்னவோ தெரியல, வாலண்டியரா வந்து அந்த போர்டு காலியா இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு தாங்களே வந்து திருக்குறளை எழுத ஆரம்பித்தாங்க. முதல்ல யாருமே அதை நோட் பண்ணல. அதன் பிறகு அவங்களுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்த பிறகுதான் பானு அம்மா கேட்ட பிறகு நீங்க இது பண்ணினா நாங்க தொடர்ந்து எழுதுறோம் அப்படின்னு சொன்னதுனால இன்று வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த ஒரு மோட்டிவேஷன் அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொண்டு போற வர மக்கள் எல்லாரும் அந்த திருக்குறளை படிக்கணும், பொருள் புரிகிறதோ புரியலையோ தெரியல, ஆனா அருமையாக அந்த போர்டை தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. அந்த எண்ணம் அவங்களுக்குள்ள எப்படி வந்தது அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் இந்த அன்பு சகோதரர்களுக்கு எங்களுடைய மகளிர் மன்றம் சார்பாக, அதாவது நிறைய கொடுக்கணும்னு ஆசை, ஆனா மனதளவுல நிறைய பரிசுகளை எங்களுடைய உறுப்பினர்கள் அவங்களுக்காக கொடுக்க காத்திருக்கிறார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆட்டோ டிரைவர் தான். என் பேர் ஜெயக்குமார், இவன் பேர் தினேஷ். நாங்கள் ஓலா ஓட்டிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஓ- ஓட்டுறதுக்கு இடம் இல்லை. ஸோ அந்த இடம் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அந்த இடத்துல ஆட்டோ ஓட்டுறதுக்கு அதனால் எங்களுக்கு ஒரு நாலு ரூபா சம்பாதிக்க அந்த இடம் எங்களுக்கு கிடச்சிது. சரி, அந்த இடத்துனால நம்மளால் என்ன முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த பிளாங்க் போர்டு இருந்தது, திருக்குறள் பிளாங்காக இருந்தது. ஸோ அதனால் நம்ம என்ன ஒன்று பண்ணலாம், இதில் எழுதலாமா அப்படின்ட்டு ஒரு ஃப்ரெண்டுகிட்ட ஐடியா கேட்டேன். சரி, நம்ம நான் என்னால் முடிஞ்சால் நீ எது, என்னால் முடிஞ்சால் நான் மொத்தம் எழுதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்படி தான் எழுத ஆரம்பித்தோம். அவங்ககிட்ட எதுவுமே நாங்கள் கேட்கல, கேட்காம தான் ஏற எழுதணும். அது அப்புறம் அவங்க பார்த்தாங்க, யார் எழுதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் தான் எழுதுறோம், நீங்கள் பர்மிஷன் கொடுத்தனா நாங்கள் ரெகுலராக எழுதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டோம். சரி, நீங்கள் எழுதுங்கப்பா, நல்லது தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் கண்டினியூ எழுதிட்டு இருக்கோம். இது எங் எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம்னு நாங்கள் சொல்லுவோம். Thank you.
இது எங்களுக்கும் கிடைச்ச பாக்கியம். ஏன்னா இது வந்து திருக்குறள் எழுதுறது பெரிய சேவை. ஸோ நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். நன்றி.
நீங்க ஒரு எல்லோரும் தான் கண்டிப்பா உலகத்துக்கே எடுத்து செல்லணும். அவர்களுக்கு நம்முடைய நகல் நங்கைநல்லூர் மகளிர் மன்றம் சார்பாக பரிசுகள் பாராட்டுகளை வழங்குவதற்காக எங்களுடைய ஒன் சிக்ஸ்டி செவன் வார்டினுடைய councillor Missus Durga Devi madam அவர்களையும் senior member Missus Saroj Ramani அவர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களுக்கு பயனாடை மற்றும் அதாவது ரொம்ப அன்போடு எல்லாருமே அவங்களுக்கு நாங்கள் பேண்ட் ஷர்ட் வாங்கி தரோம், நாங்கள் லுங்கி வாங்கி தரோம், நாங்கள் இது கொடுக்குறோம் சொல்லிட்டு எங்களுடைய மெம்பர்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு பரிசுகளுக்கான இதை கொடுத்திருக்காங்க. பலத்த ஒரு உற்சாக கைத்தட்டலோடு அவங்க ரெண்டு பேரையும் ஹானர் பண்ணலாம்.
எங்கள் மாமனார் ஒரு இது வச்சு எழுதியிருக்காங்க, திருக்குறளோட என்ன சொல்ற அர்த்தத்தோட எழுதியிருக்காங்க. அந்த புக்கை நான் கொடுக்க விருப்பப்படுறேன். ரெண்டு பேருக்கும் பார்த்து எழுதுறதுக்கு திருக்குறள் புக் தரேன்.
ஜெயக்குமார் அண்ட் தினேஷ் அவர்களுக்கு எங்களுடைய N L A சார்பாக அன்பு பாராட்டுகளோடு பரிசுகளும். சாமுண்டீஸ்வரி அண்ட் ஜூனியர் தனா அவங்க கிட்ட கொடுங்க. துர்கா மேம்கிட்ட எடுத்து கொடுங்க அம்மா. தனா போட்டோ நல்லா கைத்தட்டலாமே. எங்களுடைய senior member Missus Saroj Ramani எங்களை எல்லாரையுமே மோட்டிவேட் பண்ணுகின்ற ஒரு அற்புதமான தாய் அப்படின்னே சொல்லலாம். தொண்டு செய்வதற்கு வயது ஒரு தடையில்லை அப்படிங்கிறதுக்கு இவங்க எல்லாரும் தான் உதாரணம். உங்களை போல இன்னும் நிறைய சகோதரர்களை இது போல திருக்குறள் எழுதுறதுக்கு நீங்க வந்து மோட்டிவேட் பண்ணணும். S Lavanya and Kanchana,
நான் இந்த டப்பர் வேர் வாட்டர் பாட்டில் திடீர்னு தோணுச்சு, நம்ம கிள மன்ற சார்பாக ஏதாவது கொடுக்கலாம் சார். ரெண்டு வாட்டர் பாட்டில் தேவைப்படும் இல்லையா அவங்களுக்கு? ஸோ டப்பர் வேர் பாட்டில் மூணு ரெண்டு புதுசு அவங்களுக்கு நான் கொடுக்க விருப்பப்படுறேன்.
எங்களுடைய மெம்பர் காஞ்சனா அவர்கள் அவர்களுக்கு பேண்ட் ஷர்ட். லாவண்யா வாங்க, ஒரு ஸ்மால் டோக்கன் ஆஃப் லவ் தான் இது. அவங்களுக்கு கவர் கொடுத்துருங்க. அந்த திருக்குறள் புத்தகம் உங்ககிட்ட இருக்கும் பொழுது அதற்கான மதிப்பு தனி. குட்டீஸ் எல்லாம் பலமா கைத்தட்டலாமா உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப நன்றி எங்களோட அழைப்பினை ஏற்று இங்க வந்ததற்கு. Thank you so much.
இந்த ஆட்டோ டிரைவர் அண்ணாக்கள் செய்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருக்கும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் kutty story HEMNATH.